SKP சொல்லிருங்க. உங்க மேல ஏகப்பட்ட இது வச்சுட்டாங்க.
அதாவது இல்லை இல்லை
குறிப்பா மாணிக்கம் தாகூருக்கு நீங்க பதில் சொல்லிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
இல்லை இல்லை மாணிக்க தாகூர் காங்கிரஸ் தோழர் இருக்கார், அவர் பதில் சொல்லுவார்.
நீங்க சொல்ல மாட்டீங்களா?
நாங்க ஏன் பதில் சொல்லணும்? அதாவது காங்கிரஸோடைய காங்கிரஸ் கட்சியில திராவிட முன்னேற்ற கழகம் பேச வேண்டியது காங்கிரஸ் தலைமையோட, காங்கிரஸ் தலைமைக்கும் திராவிட முன்னேற்ற கழக தலைவருக்குமான உடன்பாடு இது.
சொல்றாரு பாருங்க. இல்ல என்ன கரெக்ட். சரி. ம்
அதனால் இங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் என்னென்ன பேசுகிறாங்க, காங்கிரஸில் இருக்காரா இல்லையான்னு தெரியாதவரெல்லாம் பேசக்கூடிய இந்த யூடியூபர்கள் பேச்சுக்கெல்லாம் இங்கே உட்காந்து நான் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது.
ம்
இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் இங்கே அமைத்திருக்கக்கூடிய இந்த கூட்டணி, இந்தியா கூட்டணி, இந்த கூட்டணி வந்து தொடர் வெற்றிகளை 11 ஆண்டு காலமாக எல்லா தேர்தலும் வெற்றி பெற்றுக்கிட்டு இருக்குது.
ம்
இந்த கூட்டணி பிரிந்தால்தான் கலைந்தால்தான் வெற்றி என்ற ஒரு இடத்துக்கு எதிர்கட்சிகள் எப்போவோ போயிட்டாங்க.
சரி. ம்
நாம் இந்த விவாதங்களில் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த கூட்டணியை பற்றி இப்போ வந்து பொங்கலுக்கு பிரிஞ்சிடும், தீபாவளிக்கு பிரிஞ்சிடும், அமாவாசைக்கு பிரிஞ்சிடும், ஒவ்வொரு வாட்டியும் முதல்ல விடுதலை சிறுத்தைகளை வந்து வச்சு குறிவைத்து அந்த நாடகம் நடத்தப்பட்டது.
ம் ம்
திருமாவளவன் அவர்கள் உறுதியாக கொள்கை நிலைப்பாட்டில் இருக்கிறதால அவரை அசைக்க முடியல. அடுத்தது இப்போ காங்கிரஸ் கிட்ட வந்திருக்காங்க. ஆனால் காங்கிரஸும் 100% திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் உறுதியாக இருக்கிறது. அதை காங்கிரஸோடைய இங்கே இருக்கக்கூடிய தலைவர் செல்வ பெருந்தகையோ அல்லது டெல்லியில் இருக்கக்கூடிய தலைவரோ சொன்னார்னா அதை பற்றி நம்ம விவாதிக்கணும்.
இல்ல திரு கருணா, இல்ல நம்ம கடந்த காலத்துல இல்ல அதிமுக பாஜக குழப்பங்கள்னு செல்லூர் ராஜு பேசினாலோ ராஜேந்திர பாலாஜி பேசினா கூட நம்ம அதை விவாதிச்சிருக்கோம்ல.
அதனால வந்து இங்கே ஆமாம்
அந்த கருத்துல வந்து நியாயம் இருக்கோ இல்லையோ அது எப்படின்னு பேசியிருக்கோம்ல.
இல்லை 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 ஒரு இல்லை என்ன பொருள் கூட்டணி பற்றி இப்போ மதுரையில் ஒரு பிரச்சனை இருக்கு.
இன்னைக்கு ஒரு எம்பி வந்து எனக்கு அதிகார பகிர்வு வேணும், இப்ப அதிகார பகிர்வுன்றாங்க. ம்
அதில் வந்து மதுரையில் இருக்கக்கூடிய அமைச்சர்களோ முன்னாள் அமைச்சரோ இன்னாள் அமைச்சரோ ஒரு விஷயத்த சொன்னாங்கன்னா அதை நம்ம பேசணும் தான்.
ம் ம் ம்
கோவையில் பேசணும்னா பேசணும் தான். இது கொள்கை முடிவு. கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தரணுமா தரக்கூடாதுன்றது கொள்கை முடிவு. திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணியில் இது வரைக்கும் நாங்கள் எங்களுடைய நிலைப்பாடு என்பது மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி. எங்களுடைய நிலைப்பாடு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு இல்லை. இங்கே திராவிட முன்னேற்ற கழகம் தனித்த பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைத்துக் கொண்டிருக்கிறது. அதனால தான் திராவிட மாடல் 2.0 என்ற பெயரிட்டு இன்னைக்கு இத்தனை மிகப்பெரிய மறுமலர்ச்சி திட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
இல்ல அது வர வர இருங்க இருங்க.
இன்னைக்கு இந்தியாவின் நம்பர் 1 பொருளாதாரத்தில் நம்பர் 1 மாநிலமாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்த இந்தியாவிலும் 13% பொருளாதார வளர்ச்சியை தமிழ்நாடு ஒன்று தருகிறது. ஜிடிபியிலாகட்டும், வேலை வாய்ப்பிலாகட்டும், எல்லாவற்றிலும். அதனால் வந்து கூட்டணி இல்லை, எங்களுடைய கூட்டணியில் ஆட்சியில் பங்கு என்ற ஒரு கொஸ்டின் இங்கே அரைஸ் ஆகலை. இது அரைஸ் எப்போ ஆகும், எப்போ இதை நம்ம எப்போ விவாதிப்போம்னா, ஒருவேளை இங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியின் தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் அதை சொல்லியிருந்தாருன்னு வச்சுங்க, அப்ப அது விவாதத்துக்கு வரும். ஏன்னா காங்கிரஸ் கட்சியின் தலைவர், அதனால அதை ஆமா ஆமா ஆமா.
சரி, ஒண்ணு இல்ல, ஓகே ஓகே, உங்க பாதைக்கே வரேன் கருணா.
கிடையாதா?
போன வாரம் இல்ல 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 தமிழக காங்கிரசின் மேலிட பொறுப்பாளர் சொன்னா கேட்டுப்பீங்கல்ல?
ஆனா நான் இல்லை, நான் உறுதியா சொல்றேன். நான் இல்லைங்க, நான் ஒரு உறுதி இல்லைங்க, அவ்வளோ வேணாங்க.
இப்ப கிரீஷ் ஜோடங்கர் மாதிரி ஒருத்தர் சொல்றாரு.
நான் திமுகவின் செய்தி தொடர்பாளர்.
எஸ், அதனாலதான் கேட்கிறேன்.
நான் அப்ப நான் சொல்ற உறுதியா நான் சொல்றதை நீங்க கேட்கணும் இல்லையா, கேட்டுக்கணும் இல்லையா?
சொல்லுங்க சொல்லுங்க.
ஒரு செய்தி தொடர்பாக நான் சொல்றேன், திராவிட முன்னேற்ற கழகம் தனித்து தான் ஆட்சி அமைக்க, இங்க ஆட்சியில் பங்கு கிடையாது, இது எங்களுடைய பாலிசி கிடையாது. அப்புறம் அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
அவ்வளவுதான். ரைட், சரி.
அப்புறம் நான் சொல்லிட்டேன்ல, இது என்னால் துணிச்சலா சொல்ல முடியுது இல்ல?
ஒரு இல்லை இல்லை அது
ஆ,
அதிமுக செய்தி தொடர்பாளர் சொல்லட்டும்.
நான் தான் சொல்லிட்டேன்.
தம்பி
அவங்க சொல்லட்டும், நாங்க
ஆட்சின்றாங்கல்ல. ஆல்ரெடி.
தமிழரசன்,
ஆட்சியில் பங்கு கொடுக்கும் அவசியம் கிடையாது.
தமிழரசன், இல்ல இல்ல
ஆ,
திராவிட முன்னேற்ற கழகத்தின் சாதனைக்கு திராவிட முன்னேற்ற 2.0 என்ற இந்த திராவிட மாடல் அரசு
இல்ல இல்ல இல்லைங்க.
வர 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 நீங்க சொல்லுங்க, வர வர.
3.0 4.0ன்னு போமொழிய இங்கே அதிகார பகிர்வு என்ற பெயரில் எங்களுடைய இல்லை, அதிகார பகிர்வு என்ற பெயரில் எங்களுடைய இலக்கு, எங்களுடைய கொள்கையை டைலூட் பண்ணிக்க எங்களுடைய தலைவர் விரும்ப மாட்டார்.
ம், பேச்சுக்கே இடம் இல்லை.
எங்களுடைய கட்சி நிலைப்பாடு அது இல்லை.